கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு வாங்காமல் வாழ்வோம் இந்த தலைப்பிலே ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்ய விரும்புகிறேன். இந்த தியானத்தை நான் உங்களோடு செய்வ முன்னதாக உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த தியானத்தை கேட்டு அதற்கு பின்னதாக அடுத்தவருக்கும் அனுப்பி அவர்களும் கேட்கும்படியாக உதவி செய்யும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். வாங்காமல் வாழ்வோம், அதாவது கடன் வாங்காமல் வாழ்வோம். இதுதான் நான் சொல்ல போகிற செய்தி. இந்த தலைப்பிலே நான் மூன்று சிறு தலைப்புகளை சொல்லி அந்த தலைப்புகளின் அடிப்படையிலே நான் செய்தியை கொடுக்கிறேன். முதல் தலைப்பு கடன் தரும் வேதனை. இரண்டாவது தலைப்பு கடனை பற்றிய போதனை. மூன்றாவது தலைப்பு கடனில்லாமல் சாதனை. இந்த மூன்று தலைப்புகள். முதல் தலைப்பாக நான் சொன்னேன் கடன் தரும் வேதனை. நம்முடைய தமிழ் இலக்கியங்களிலே ஒரு வாசகம் உண்டு, கடன்பட்டார் நெஞ்சம் போல. அதாவது கடன்பட்டவருடைய அந்த நெஞ்சம் சாதாரணமாக இருக்கிறவருடைய இதயத்தை போன்று அது இருக்காது. அது எப்போதும் படபடப்பாக இருக்கும், கவலையோடு இருக்கும், வேதனை நிறைந்ததாக இருக்கும். ஏனென்றால் கடன் கொடுத்தவர் வந்து கேட்பாரோ, கடன் கொடுத்தவர் வந்து எல்லாருக்கும் முன்னதாக கேட்டு கேவலப்படுத்தி விடுவாரோ, கடன் கொடுத்தவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கடனுக்காக எடுத்து போய் விடுவாரோ, கடன் கொடுத்தவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கடனை கொடுக்காதனாலே தெருவிலே வீதியிலே வீசி கேவலப்படுத்துவாரோ என்றெல்லாம் யோசிக்க தோன்றும். கடன் பெற்றவருடைய அந்த மனநிலை சந்தோஷமாகவும் இருக்காது, சமாதானமும் இருக்காது. அவர்களால் நன்றாக சாப்பிட முடியாது, நன்றாக தூங்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் மற்றவர்கள் பேசுவதைப் போல இவர்களால் இயற்கையாக பேச முடியாது. சிரிப்பதை கூட யோசித்து பார்த்து தான் சிரிக்க முடியும் இவர்களால். எனவே கடன் மிகுந்த வேதனையை கொடுக்கும்.
நாம் நம்முடைய வேத புத்தகத்தில் ரெண்டு ராஜாக்கள் புத்தகம் நான்காம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நாம் படிப்போம் என்றால், ஒரு தீர்க்கதரிசி கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்காமல் இறந்து போனார். அவருடைய மனைவி ரெண்டு மகன்கள் இருக்கிறார்கள். எனவே கடனை கொடுத்தவர்கள் அந்த சகோதரத்தில் வந்து தீர்க்கதரிசி வாங்கின அந்த கடனுக்கு ஈடாக அந்த ரெண்டு மகன்களையும் கொத்தடிமைகளாக தங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, யோசித்து பார்ப்போம். அந்த சகோதரனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? கணவன் ஏற்கனவே இறந்து விட்டார். இருப்பது அந்த ரெண்டு மகன்கள். அவர்கள்தான் இந்த சகோதரியை பராமரிக்கிறார்கள். எதிர்காலத்திலேயும் அவர்கள்தான் பராமரிப்பார்கள் என்று சொல்லி அந்த சகோதரியை நம்பி இருந்தார். அப்படிப்பட்ட நிலையில கடனுக்கு ஈடாக பதிலாக ரெண்டு மகன்களையும் கொத்தடிமைகளாக கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அருமையான சகோதர சகோதரியே, கடன் அது வேதனையை கொடுக்கும், ஒருபோதும் மகிழ்ச்சியை கொடுக்கவே கொடுக்காது. ஒருபோதும் நாம் இயற்கையாக இருக்க அது நம்மை விடவே விடாது. கடன் பட்டார் நெஞ்சம் போல என்று அந்த வாசகம் எவ்வளவு உண்மையான ஒரு நிலையை அது வெளிப்படுத்துகிறது என்பதை நம்மால் உணர முடியும். எனவே கடன் வேதனையை தரும். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், கடனை பற்றிய போதனை. கடனை பற்றிய போதனை நம்முடைய புத்தகங்களிலே, நாம் வாங்கி படிக்கின்ற புத்தகங்களிலே ஏராளம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர் இந்த கடனை பற்றிய சில புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இன்றைக்கு நான் திருமறையிலே இந்த கடனை பற்றிய என்ன போதனை இருக்கிறது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். மொத்தத்திலே திருமறையிலே கடன் வாங்குவதை திருமறை அனுமதிக்கவில்லை. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் திருமறை விரும்புகிறது. இதை நாம் பழைய ஏற்பாட்டிலேயும் புதிய ஏற்பாட்டிலேயும் பார்க்கிறோம். நாம் எல்லாரும் வேத புத்தகத்தை படிக்கிறவர்கள். ஆகவே நான் உங்களிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகின்றேன். வேத புத்தகத்தை படிக்கும்போது இந்த கடனை பற்றிய வசனங்கள் எங்கே வருகின்றன, அந்த வசனங்கள் என்ன சொல்லுகின்றன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து படிக்க உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் ஒரு சில வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். இந்த ரெண்டு வசனங்களையும் பார்க்கும்போது கடன் கொடுத்தவரை பற்றியும் கடன் பெற்றவரை பற்றியும் அங்கே நாம் பார்க்கின்றோம். நாற்பத்தி நான்காம் வசனம் சொல்கிறது, கடனை கொடுத்தவர் தலை, கடனை பெற்றவர் வால். அன்பான சகோதர சகோதரியே, வால் எப்போதும் தாழ்வாக நினைக்க சொல்லப்படுகின்ற ஒரு காரியம். தலைதான் உயர்வாக எப்போதும் மதிக்கப்படும் ஒன்றாக சொல்லப்படுகிறது. இங்கேயும் கூட அந்த கடன் கொடுத்தவர் தலையாம், அவர் உயர்ந்தவராம். ஆனால் கடன் பெற்றவர் வால். எனவே ஒரு பாம்பு இருக்கிறது என்றால் அந்த பாம்பின் தலைதான் அந்த பாம்பிற்கு மிக முக்கியம். வால் அதற்கு அவ்வளவு முக்கியம் இல்லை. அதே போன்று கடன் பெற்றவரும் கூட ஒரு வாளாக எந்த விதமான முக்கியத்துவம் எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் இல்லாத ஒருவராக இங்கே சொல்லப்படுகிறது. நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால் அங்கே கடன் பெறுவதை ஒரு சாபமாக சொல்லப்படுவதை நாம் படிக்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், திருமறை கடன் பெற்று வாழ்வதை அது உற்சாகப்படுத்தவில்லை, அதை விரும்பவில்லை என்பதை இந்த உபாகம புத்தகத்திலே நான் சொன்ன இந்த ஒரு பகுதி நமக்கு அதை தெளிவுபடுத்துகிறது. அதே போன்று நீதிமொழிகள் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே கடன் கொடுத்தவர் உயர்ந்தவர், கடன் கொடுத்தவரிடத்திலே கடன் வாங்கினவர் அவருக்கு அடிமையாக இருக்கிறார். The borrower is the slave to the lender. அருமையான சகோதர சகோதரியே, நான் சொன்ன இந்த வார்த்தைகளெல்லாம், திருமறை வார்த்தைகளெல்லாம் பார்க்கும்போது கடன் பெறுவதை திருமறை விரும்பவில்லை. கடன் கொடுத்தவர் தலை என்றும் கடன் பெற்றவர் வால் என்றும், கடன் பெற்றவர் கடன் பெற்றவரிடத்திலிருந்து அந்த நாளிலிருந்து அவர் அவருக்கு அடிமையாக இருக்கிறார். அப்படி என்றால் அவருக்கென்று ஒரு சுயாதீனம் அவருக்கு இல்லை, அடிமையாக இருக்கிறார். அருமையான சகோதர சகோதரியே, திருமறை கடன் பெற்று வாழ்வதை விரும்பவில்லை. நாம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கும்போதும் கூட அங்கே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறவர்களுக்கு என்னென்ன விதமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி வரிசையாக சொல்லப்படும் போது இந்த பன்னிரெண்டாம் வசனத்திலே, நீயோ கடன் கொடுப்பாய், ஆனால் கடன் வாங்காதிருப்பாய், வாங்காதிருப்பாய். அப்படி என்றால் கடன் வாங்காமல் செழுமையாக வளமான ஒரு வாழ்க்கையை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நிலையை அது சொல்லுகிறது. கடன் கொடுப்பாய் என்று சொல்லும்போது அது கடனை கொடுக்க வேண்டும் என்ற அழுத்தத்திலே சொல்லாமல், கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நீ எல்லா வகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உயர் உயர்த்தப்பட்ட நிலையில இருப்பாய் என்பதை அது நமக்கு சொல்லு சொல்லுகின்றது. எனவே மொத்தத்தில் திருமறை, அதுவும் குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் கடன் பெற்று வாழ்வதை அது உற்சாகப்படுத்தவில்லை. புதிய ஏற்பாட்டிலேயும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் முப்பத் இருபத்தி ஓராம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் உள்ள ஒரு பகுதியில் ஒரு காரியத்தை சொல்கின்றார். ஒரு மனிதனிடத்திலே ஒருவன் பதினாயிரம் தாலந்து கடன் பெற்றிருக்கிறான். ஆனால் வாங்கியவனால் அதை கொடுக்க முடியவில்லை. அவனுக்கு பணம் கடன் கொடுத்தவர் அதை கேட்கிறார். காலிலே விழுந்து கெஞ்சுகிறான். இருந்தாலும் கடன் கொடுத்தவர், நீ உன் மனைவி பிள்ளைகள் எல்லாவற்றையும் உன்னுடைய உடைமைகளெல்லாம் விற்று எனக்கு கடனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அவன் கெஞ்சி கேட்டபோது கடன் கொடுத்தவர் மனம் இறங்கி அவனுக்கு மன்னித்து அவரை அனுப்பிவிடுகிறார். மன்னிப்பை பெற்ற அவன் போகிறான். போகிற வழியில தன்னிடத்திலே நூறு வெள்ளி பணத்தை பெற்ற ஒருவனை பார்த்து அதை கேட்கிறான். அதை நான் கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லி, நான் தருகிறேன் என்று சொல்கிறான். ஆனாலும் கூட இவன் பொறுத்து கொள்ளாமல் அவனுடைய கழுத்தை நெரித்து அவனை அதிக வேதனைப்படுத்தி அவனை காவலிலே போட்டு விட்டான் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்கிறார். இங்கேயும் கூட ஆண்டவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளை நாம் பார்ப்போம் என்றால், கடன் பெறுவது எவ்வளவு கடினமான ஒரு காரியம் பாருங்க.
கடன் பெற்று அந்த கடனை சரியான நேரத்திலே கொடுக்கவில்லை என்றால் கடன் கொடுத்தவருடைய காலிலே விட வேண்டும், கெஞ்ச வேண்டும். கடன் கொடுத்தவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்ய வேண்டும். உன் மனைவி பிள்ளைகளெல்லாம் விற்று, உன்னுடைய உடைமைகளெல்லாம் விற்று எனக்கு கடனை திருப்பி கொடு. என்ன அபாயமான வார்த்தைகள்! அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் கூட கடன் பெற்று வாழ வேண்டும் என்பதை விரும்பவே இல்லை, அதை உற்சாகப்படுத்தவே இல்லை. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் திருமறை பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் நமக்கு சொல்லுகின்ற ஒரு அருமையான ஆலோசனை. எனவே அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் திருமறை படிக்கிறீர்கள். திருமையை திருமறையை படிக்கிறோம், சரி, நல்லது. ஆனால் அந்த திருமறை நம்மை பார்த்து சொல்லுகின்ற ஒரு காரியம், குறிப்பாக அந்த கடனை பற்றிய காரியங்களிலே திருமறை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு பாடம், கடன் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கடன் பெற்று வாழ்வது அது நல்லது அல்ல என்பதை திருமறை நமக்கு சொல் சுட்டி காட்டுகிறது. நான் மூன்றாவதாக சொன்னேன், கடன் இல்லாமல் சாதனை. நாம் கேட்கலாம், கடன் இல்லாமல் வாழ முடியுமா? இந்த உலகத்திலே வாழ்கிறோம், எத்தனையோ நேரங்கள் இல்லாத நேரங்கள், அவசியமாக செலவு செய்தே ஆக வேண்டும் என்று அப்படிப்பட்ட நேரங்கள், அந்த நேரங்களிலே கடன் வாங்காமல் எப்படி இருக்க முடியும்? கடன் இல்லாமல் வாழ்ந்து சாதனை செய்து காட்ட முடியுமா என்று சொல்லி நமக்குள்ளே ஒரு கேள்வி எழும்பலாம். நியாயமான ஒரு கேள்விதான். ஆனால் கடன் இல்லாமல் வாழ்ந்து சாதனை செய்ய முடியும் என்பதைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய பழமொழி ஒன்று, விரலுக்கு ஏற்ற வீக்கம். அதாவது ஒரு விரல் எவ்வளவு பெரிதோ நீளமோ அதற்கு ஏற்ற வண்ணமாகத்தான் அது வீங்கும். அதே போன்று மனித வாழ்க்கையும் கூட வருமானத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை. நம்முடைய வருமானத்துக்கு ஏற்ற வண்ணமாக உடுத்துவது, உண்பது, மகிழ்ச்சியாக இருப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வைத்துக்கொள்ள வேண்டாம். வருமானத்தை தாண்டி நீங்களும் நானும் என்றைக்கு செலவு செய்ய விரும்புகிறோமோ அன்றைக்கு நிச்சயமாக கடன்படுவோம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கடன் இருக்கிற எல்லா பேங்க்லேயும் லோன் வாங்கி விடுகிறார்கள். அந்த லோனை திரும்ப கட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. லோனையும் திரும்ப கட்ட வேண்டும், அதற்குரிய வட்டியையும் கட்ட வேண்டாம்.
இது ஏன் இப்படி வருகிறது? ஏன் இப்படி எல்லா பேங்க்லேயும் எல்லாரிடத்திலையும் கடன்பட்டவர்களாக ஒருவர் வாழ்கிறார் என்று சொன்னால், அவருக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு பெருமை குணம். அதாவது அவர் வாழ்கிறார், அவர் வசதியாக இருக்கிறார், அவர் கார் வைத்திருக்கிறார், அவர் வசதியான வீட்டில் இருக்கிறார், அவரை போன்று நானும் வாழ வேண்டும். அந்த பெருமை, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்ப்பது, கம்பேரிசன். என்றைக்கெல்லாம் இப்படிப்பட்ட பெருமை குணம் நமக்குள்ளாக வருகிறதோ, என்றைக்கெல்லாம் அடுத்தவரை நாம் பார்த்து அவரோடு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு அவரை போல வசதியாக வாழ வேண்டும் என்று என்றைக்கெல்லாம் நினைக்கிறோமோ, அன்றைக்கெல்லாம் நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் கூட யோசிக்காமல் கடன்படுகிறோம். இன்றைக்கு கடன்பட்டவர்கள் வீடு கட்டுகிறார்கள். அந்த வாங்கிய அந்த கடனிலே ஓரளவுக்கு கட்ட முடிகிறது. எத்தனையோ வீடுகள் அஸ்திபாரங்களோடு நிற்கின்றன. எத்தனையோ வீடுகள் கட்டி முடிக்கப்படாமல் அப்படியே இருக்கின்றன. அதே போன்று வாகனங்களை வாங்குகிறார்கள், கார் வாங்குகிறார்கள். அடுத்த வீட்டிலே கார் நிற்கிறது, நானும் வாங்க வேண்டாம், வாங்குகிறார்கள். ஆனால் காருக்கு லோன் கொடுத்தவர்கள் வந்து கேட்பார்கள். லோனை கட்டாமல் அதற்குரிய வட்டியும் கட்டாமல் இருந்தால் அந்த காரையும் பறித்து கொண்டு போய்விடுவார்கள். இது எத்தனையோ குடும்பங்களிலே நடக்கிறது. அதே போன்று எத்தனையோ பேருடைய அந்த பொன் நகைகள் இருந்தது இல்லாமல் போகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம எல்லாருக்கும் கண்கூடாக பார்த்திருக்கிறோம், நன்றாக தெரியும். எனவே நீங்களும் நானும் கடன் இல்லாமல் ஒரு சாதனை படைத்த ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமா என்றால் முடியும். எப்போது நாம் பெருமை குணத்தை விட்டுவிடுகிறோமோ, எப்போது நாம் அடுத்தவரை பார்த்து ஒப்பிட்டு பார்த்து அவரை போல வாழ வேண்டும், சொகுசாக வாழ வேண்டும், வசதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அப்போதெல்லாம் அப்படிப்பட்ட எண்ணத்தை விடும்போதெல்லாம் நாம் நிச்சயமாக கடனில்லாத ஒரு சாதனை படைத்த ஒரு வாழ்க்கை வாழ முடியும். எனவே அருமையான சகோதர சகோதரியே, இந்த உலக வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கை. அந்த ஆண்டவர் கடனில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ நம்மை பார்த்து ஆலோசனை சொல்கிறார். நீங்களும் நானும் படிக்கின்ற வேத புத்தகம் கடனில்லாமல் வாழ நமக்கு பாடத்தை சொல்லுகின்றது. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடன்படாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்கின்றார். எனவே இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். இதுவரைக்கும் நாம் தவறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தால், பெருமைக்கு இடம் கொடுத்து அடுத்தவரோடு ஒப்பிட்டு கடனை பெற்று கஷ்டத்தில் இருப்போம் என்றால், இன்றைக்கு ஒரு முடிவெடுத்து இனி என் வாழ்க்கையில கடன்படாத ஒரு வாழ்க்கையை, கடன் வாங்காமல் வாழ்கின்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டுவேன், ஒரு சாதனை படைப்பேன் என்ற தீர்மானத்தை எடுத்து வாழ்வோம். அப்படி வாழும்போது அந்த தீர்மானத்துக்கு ஆண்டவரும் ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை அப்படிப்பட்ட வாழ வாழ்க்கையை வாழ நமக்கு துணை செய்வார். ஆண்டவர் நமக்கு துணை செய்வாராக. ஆமென்.